அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஒரு செல்வந்தர் ஒருவரிடம் ஒரு மனிதன் பத்து லட்சம் ரூபாய் கடன் பட்டிருந்தான். அந்த செல்வந்தர் தன் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்த போது இந்த மனிதன் அநேக நாட்களாக தனக்கு பணத்தை திரும்ப தரவில்லை என்பது தெரிய வந்தது. உடனே அந்த மனிதனுக்கு அவர் ஆள் விட்டனுப்பி, என் பணத்தை கொடுத்து முடி என்று கட்டளையிட்டார். அவனோ, ஐயா, என்னால் முடியவில்லை, நான் எப்படியாவது திருப்பி கொடுக்க முயற்சிக்கிறேன் என்றான். அப்போது அந்த செல்வந்தர், உன் மனைவி பிள்ளைகளையும் உன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் விற்றாவது என் கடனை அடைத்து முடி என்றார். அப்போது அந்த மனிதன் அந்த செல்வந்தரின் காலில் விழுந்து, ஐயா, தயவு செய்து கொஞ்ச காலம் பொறுத்து கொள்ளும், எப்படியாவது நான் அடைத்து விடுகிறேன், என் மனைவி பிள்ளைகளை விற்றுவிட்டு நான் என்ன செய்வதையா என்று கண்ணீர் விட்டு கதறினான். அதை கேட்ட செல்வந்தர் அவன் மேல் மனதுருகி, சரி போ, உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அவன் அவருக்கு பட்டிருந்த பத்து லட்சம் ரூபாய் கடனையும் அவனுக்கு கொடுக்க வேண்டாம் என்று மன்னித்து விட்டார். இப்போது சந்தோஷமாய் தன் கடனையெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டதே என மனைவி பிள்ளைகளோடு நான் சந்தோஷமாய் இருப்பேனே என்று எண்ணிக்கொண்டே வந்து கொண்டிருந்த அவனுக்கு எதிரே அவனிடம் நூறு ரூபாய் கடன்பட்டிருந்த தன்னுடன் வேலை செய்யும் ஒருவன் வந்து கொண்டிருப்பதை பார்த்தான். அவனிடம் இவன் சென்று, நீ என்ன என் கடனை இன்னும் அடைக்காமல் இருக்கிறாய், உடனே கொடுத்து முடி என்று அவன் கழுத்தை நெரிக்க பார்த்தான். கடன் வாங்கியவனோ, ஐயா, எப்படியாவது நான் கொடுத்து விடுகிறேன் என்று அவன் கால்களை பற்றி கதறினான். ஆனால் இவனோ, உன்னை விட்டால் என் பணத்தை நீ கொடுக்கவே மாட்டாய் என்று கூறி அவனை போலீசில் பிடித்து கொடுத்து, இவன் என் பணத்தை கொடுத்து முடிக்கும் மட்டும் அவனை சிறையிலேயே வையுங்கள் என்று அந்த போலீசிடம் ஒப்படைத்தான். அதை நேரில் பார்த்த சிலர் அந்த செல்வந்தரிடம் போய், நீர் இந்த மனிதனுக்கு பத்து லட்சம் ரூபாய்களை மன்னித்தீரே, ஆனால் இவனோ போய் தனக்கு நூறு ரூபாய் கொடுக்க முடியாத ஒரு மனிதனை அடிக்கவும் போலீசில் பிடித்து கொடுக்கவும் செய்தான் என்று கூறினார்கள். அதை கேட்ட செல்வந்தருக்கு மிகவும் கோபம் உண்டாகி அந்த மனிதனை பிடித்து கொண்டு வரச் சொல்லி, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன், நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனை போலீசிடம் இவனை அடித்து, எனக்கு என் பணம் கிடைக்கும் வரைக்கும் இவனை சிறையில் வைத்து எப்படியாவது பணத்தை திரும்ப பெற்றுக் கொடுங்கள் என்று அவர்களிடம் ஒப்படைத்தார். இந்த உவமையை தான் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையிலுள்ள வசனங்களில் பார்க்கிறோம். இதை படிக்கும் போதே நமக்கு அந்த பத்து லட்சம் கடன்பட்டிருந்த மனிதன் மேல் கோபம் வருகிறது அல்லவா? நம்மில் அநேகரும் அவரைப் போலத்தான் இருக்கிறோம். ஆம், மன்னிப்பும் அதனால் கிடைத்த ரட்சிப்பும் தேவனுடைய ஈவு என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் இனிய நாளாகட்டும்.